இன்றைய இறைவசனம் ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் இறைவசனம். நீங்கள் வலது பக்கம் திரும்பினாலும் இடது பக்கம் திரும்பினாலும் உங்கள் காதுகளில் உங்கள் பின்னால் ஒரு வார்த்தை கேட்கப்படும். இதுவே வழி, இதிலே நடக்குங்கள் என்று சொல்லப்படும். பிரியமானவர்களே, வாழ்க்கையின் பாதை சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். எந்த திசையில் செல்ல வேண்டும், எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பது தெரியாமல் நிச்சயமற்ற தன்மை நம்மை சூழ்ந்து கொள்ளலாம். நிச்சயமற்ற தன்மைகள் நிறைந்த வளைவு சாலை போல நம் வாழ்க்கையை உணர்கிறோம். குறுக்கு வழிகள் மற்றும் சந்தேக தருணங்கள், குறிப்பாக முன்னோக்கி செல்லும் பாதை தெளிவாக இல்லாத போது எந்த பாதையை எடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதில் நம்மில் பலர் சிரமப்படுகிறோம். நாம் நிச்சயமாக ஏங்குகிறோம். ஆனால் நாம் தனியாக இல்லை. நம்மை வழிநடத்த ஒரு குரல் எப்பொழுதும் இருக்கிறது. வேதாகமம் கூறுகிறது, நீங்கள் வலது பக்கம் திரும்பினாலும் இடது பக்கம் திரும்பினாலும் உங்கள் காதுகளில் உங்கள் பின்னால் ஒரு வார்த்தை கேட்கப்படும். இதுவே வழி, இதில் நடங்கள் என்று சொல்லப்படும். உங்கள் எல்லா வழிகளிலும் உங்கள் சொந்த புத்தியில் சாய்ந்து கொள்ளாதீர்கள். அவருக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் உங்கள் பாதையை நேராக்குவார். மோசேக்கு இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியே அழைத்து செல்ல கடவுளின் வழிகாட்டுதல் தேவைப்பட்டது. தாவீது தொடர்ந்து போர்களுக்கு முன்பு வழிகாட்டுதலை கேட்டார். பவுல் தனது மிஷனரி பயணங்களில் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்டார். அவர்கள் கடவுளின் துணை இல்லாமல் நகரவில்லை. அவர்கள் அவ்வாறு செய்தபொழுது அவர்கள் வெற்றி பெற்றனர். அதே போல முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கடவுளின் வெளிப்பாட்டை தேட வேண்டும். அவர் வழியை ஒளிர செய்வார் என்று நம்பி இறுதியில் கடவுள் நம் பாதையை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்க வேண்டும்.
பொறுமை, பணிவு மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை தேவை. கடவுள் நம்மை லட்சியமின்றி அலைந்து திரிய விடமாட்டார். நாம் அவரை முழு மனதுடன் தேடும்போது அவர் தனது வார்த்தை மற்றும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதல்கள் மூலம் பேசுவார். நம்மை வழி நடத்துவதாக வாக்குறுதி அளித்த இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த வார்த்தைகள் உங்கள் இருதயத்திற்குள் ஆழமாக பதியட்டும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வழிகளிலும் அவர் உங்களை நிச்சயமாக நடத்துவார். இப்போது நாம் ஜெபிப்போம் பிரியமானவர்களே. ஜெபம். பரலோக பிதாவே, நீங்கள் எனக்காக திட்டங்களை வைத்திருக்கிறீர்கள். எனக்கு செழிப்பை தர திட்டமிடுகிறீர்கள். எனக்கு தீங்கு ஏற்படாமல் பாதுகாக்கிறீர்கள். எதிர்காலத்தில் எனக்கு நம்பிக்கை அளிக்க திட்டமிடுகிறீர்கள். ஆனால் நிச்சயமற்ற காலங்களில் என் இதயம் பதட்டமாகிறது. என் மனம் கேள்விகளால் நிரம்பியுள்ளது. தந்தையே, நீங்கள் என் ஆன்மாவை அமைதிப்படுத்தி என் சொந்த புரிதலில் அல்ல, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை வழிநடத்துங்கள். உம்மை முழுமையாக நம்புவதற்கு எனக்கு உதவுங்கள். தந்தையே, நீங்கள் என் கால்களுக்கு விளக்கு, என் பாதைக்கு வெளிச்சம். என்னால் முடிந்தாலும் கூட நீங்கள் என் முன் வழியை ஒளிர செய்ய வேண்டும். இதுதான் வழி, இதிலே நட என்று உங்கள் சத்தம் என் காதுகளில் ஒலிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.